ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடி அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. நாம் இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மலரும் வெற்றியின் ஆணிவேராக அமையும் என்பதை உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. சீரான நம்பிக்கை, பூரண சரணாகதி அடைந்தால் மட்டுமே ஒருவர் ஊழ்வினையை மாற்ற முடியும். ஒன்றை பிடி, உறுதியாக பிடி. என்னையே முழுமையாக நம்பி சரணடைந்தவர்களை நான் உடனிருந்து அவனை கேட்காமலேயே காப்பாற்றுவேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருச்சி மாவட்டம் கவி பாரதி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மார்கழி Amavasai விழாவினை தர்மபுரி, கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த பாப்பாரப்பட்டி, ஒட்டப்பட்டி, அரசம்பட்டி சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள்.
omsakthi Parasakthi Adhiparasakthi தாயே. அதாவது நான் பார்வையற்றோர் மறுவாழ்வு நலச்சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். பார்வையற்றோர்களுக்காக தலைவராக இருக்கிறேன். இந்த Melmaruvathur Adhiparasakthi தாய்க்கு வந்ததுக்கு பிறகு, அதாவது மதுரை மாவட்டத்துலேருந்து வர்றேன் நான். கோமதிபுரம் மன்றத்துலேருந்து அசோகன் சாரும் நாதன் சாரு மூலமாக இங்கே வர்றோம். அவங்க வழி நடத்தி கூட்டி வராங்க ஆண்டுதோறும். இதில் என்னென்னா, எங்கள் மக்களுக்கு, பார்வையற்ற மக்களுக்கு ஆண்டுதோறும் பேருந்தை வந்து இலவசமாக 2 பேருந்து பிடிச்சி அனைத்து பார்வையற்றவங்களும் இங்கே வந்து அழைத்து வந்து அவங்களுடைய அருளை, அம்மாவுடைய அருள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பார்வையற்ற மக்களுக்காக மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பக்கத்தில் இடம் வாங்கி கொடுத்து வீடு கட்டி மக்கள் கூடியிருக்காங்க. அங்கே வந்து அரசாங்கத்து மூலியமாக 10 சென்ட் இடம் வாங்கி தொழிற்கூடம் கட்டியிருக்கிறேன். இது வந்து எப்படின்னா, நான் அந்த 3 வருஷத்தில் இங்கே வரேன் பார்த்தீங்களா, இங்கே வரும்போது இந்த அம்மாவுடைய அருள் பெற்றனால இவ்வளவுக்கு நான் வந்து மேம்பட, அதாவது மக்களுக்கு சேவையாற்றணுன்றதுக்காக என்னை வந்து அம்மாவுடைய ஆசிரியர் எனக்கு கிடச்சிருக்குது. இன்னும் நான் மேலும் மேலே இப்போ தொழிற்கூடம் தொடங்க போகிறேன். இப்போது இந்த ஆண்டு ஓப்பன் பண்ண போகிறேன். அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி ஓப்பன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அம்மாவுடைய அருள் கிடைச்சதுக்கு பிறகு தான் அந்த தொழிற்கூடத்தை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கு இருக்குது. அம்மாவுடைய ஆசிரியர் பெற்று அருள் பெற்று அந்த தொழிற்கூடத்தை ஓப்பன் பண்ணி பார்வையற்றவர்களுக்கு அம்மாவுடைய அருளால் தொழில் கிடைப்பதற்கு அம்மா ஆசீர் வழங்குவாங்க என்று எனக்கு நம்பிக்கை உண்டு. அதனால் என்றைக்குமே இந்த பார்வையற்ற மக்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் பார்வையற்ற மக்களுக்கு அம்மாவுடைய அருள் கிடைக்க நான் அம்மாவை வேண்டுகிறேன். omsakthi Parasakthi. நன்றி.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.